வணக்கம். இன்று நாங்கள் சீமு ராசமாணிக்கம் மக்கள் அமைப்பினூடாக தேவை உள்ள பல மாணவர்களுக்கான அபியாச காப்பிகள் வழங்கும் ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உண்மையிலே இந்த நிகழ்வானது டிசம்பர் மாதம் ஒளி விழா நடக்கிற காலப்பகுதியில் நடந்திருக்க வேண்டும். ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களினால் அதுகளை நாங்கள் ஒத்திவைக்க வேண்டியதாக வந்தது. அந்த வகையிலே இன்று அந்த அபியாச காப்பிகளை மாவட்டம் முழுவதும் இருக்கும் தேவை உள்ள மாணவர்களை இனம் கண்டு சொல்லிடுங்க தேவை உள்ள மாணவர்களை நாங்கள் இனம் கண்டு இன்று இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். குறிப்பாக மாவட்டத்தில் எந்த இடத்துல நாங்கள் எல்லா இடத்திலையும் தேவை உள்ளவர்களை நாங்கள் எப்பொழுதும் கல்வி ரீதியாக கட்டியெழுப்ப வேண்டும் என்றதின் அடிப்படையில் சீமு ராசமாணிக்கம் அமைப்பு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு அதிகமாக இந்த மாவட்டத்திலே செயல்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் சில நிகழ்வுகளை நாங்கள் பகிரங்கமாக இன்று சக ஊடக நண்பர்கள் அறிந்தபடியினால் நீங்கள் கலந்து கொண்டிருக்கீங்க. ஆனால் சில நிகழ்வுகளை, கூடுதலான நிகழ்வுகளை நாங்கள் விளம்பரங்கள் இல்லாமல் நாங்கள் செய்வது வழமை. ஏனென்றால் நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மாவட்டத்திலே அறுபத்தையாயிரம் வாக்குகள் பெற்றிருந்தால் உதவி கேட்கும் அனைவருக்கும் உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையிலே நாங்கள் ஏற்கனவே ஆரம்பித்த திட்டங்களை தொடர்ந்தும் ராசமாணிக்கம் மக்கள் அமைப்புடன் நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம்.
மத்திய கூட்டத்தில் நிறைவேற்ற தீர்மானங்கள் என்ன? இதில் எடுத்துக்கிட்ட முக்கியமான தீர்மானங்கள் என்ன?
நான் நினைக்கிறேன் மத்திய செயற்குழு கூட்டத்திலே தீர்மானங்களை எங்களுடைய தமிழரசு கட்சியுடைய பேச்சாளர் அறிவித்திருந்தார். இருந்தாலும் கூட நீங்கள் கேட்டபடியினால் அதிலே ஒரு சில விடயங்களை பற்றி மட்டும் சொல்லலாம் நினைக்கிறேன். மிக முக்கியமாக இந்த புதிய அரசாங்கம் ஒரு அரசியல் அமைப்பினுடைய புதிய அரசியலமைப்பு உருவாக்கும் பணிகளை நடத்தி நடத்துவதை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. தாங்கள் புதிய ஒரு அரசியல் அமைப்பை கொண்டு வருவோம் என்று சொல்லி சொல்லியிருந்தார்கள். தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எவ்வாறாக அந்த அரசியலமைப்பு அமையும் என்று சில அறிகுறிகள் சொல்லியிருந்தாலும் கூட, அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் பதினெட்டு காலப்பகுதியிலே வரைவு செய்த தாங்களும் இணங்கிய அந்த அரசியலமைப்பினுடைய புதிய அரசியலமைப்பை கொண்டு வருவதாக அந்த பணிகளை முன்னெடுக்கிறதாக ஜனாதிபதி சொல்லியிருந்தாலும் கூட தற்பொழுது அவங்களுடைய என்ன நிலையிலே மனநிலையிலே இருக்கிறார்கள் என்றது கூட தெரியாது. அந்த வகையிலே மத்திய குழுவிலே ஒரு தீர்மானம் எடுத்து நாங்கள் அரசாங்கத்துக்கு பாரிய அழுத்தங்களை கொடுக்கிறதுக்கு, அதாவது புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரும் பணியை வேகப்படுத்தி துரிதப்படுத்தி அதை செய்ய வேண்டும் என்றதும், அதே போல அந்த அரசியல் அமைப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்றதை பற்றி பல செயல்பாடுகளை தமிழரசு கட்சி கடந்த எழுபத்தி நாலு வருடங்களாக எழுபத்தைந்து வருடங்களாக முன்னெடுத்திருக்கு. அந்த வகையிலே பல வடிவங்களிலே பல தயாரிக்கப்பட்ட பல அறிக்கைகள் எல்லாம் இருக்கின்றது. இது அனைத்தையும் ஆராய்ந்து அரசாங்கத்துடனும் இந்த விடயங்கள் சம்பந்தமாக இந்த விடயங்களை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு குழு ஒன்றை நியமிக்கப்பட்டிருந்த பட்டிருந்தது. ஏழு பேர் கொண்ட குழு. அந்த ஏழு பேர் கொண்ட குழு இந்த அரசியல் அமைப்பு புதிய அரசியல் அமைப்பு சம்பந்தமான விவகாரங்களை முன்னெடுக்கிறதாக தீர்மானம் இருக்கிறது. இது ஒரு முக்கியமான தீர்மானம். அதே போலதான் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு தெரியும் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டு தேர்தல் நடைபெறாமல் இருக்கின்றது. இதிலே பலர் உண்மையிலே அரச ஊழியர்களாக இருந்த பலர் பல கஷ்டங்களை முகம் கொடுத்தார்கள். என்றால் சம்பளம் இல்லாமல் ஒரு சில மாதங்கள் நோபேயிலே இருந்து சம்பளம் இல்லாமல் இருக்க வேண்டிய ஒரு சூழல். அதனைத் தொடர்ந்து தாங்கள் வேட்பாளர் என்ற அடிப்படையிலே சில அந்த அந்த பிரதேசத்திலே வேலை செய்ய முடியாமல் பக்கத்து, அதாவது உதாரணமாக தாங்கள் தங்களுடைய அந்த தாங்கள் கடமை புரியும் பிரதேச செயலகமோ இல்லாட்டி கல்வி வலயமோ இல்லாட்டி மாவட்டத்தை தாண்டி வெளி மாவட்டங்களிலே வெளி வலயங்களிலே வெளி பிரதேசங்களிலே வேலை செய்ய வேண்டியது போன்று பல கஷ்டங்களை முகம் கொடுத்திருந்தார்கள். அதே போல தான் சில கிராம சேவையாளர் ஊழியர்களாக கிராம சேவையாளர் புதிய நியமனம் வழங்கிய பொழுது அவங்கள் தமிழரசு கட்சி ஏதோ ஒரு கட்சியிலே வேட்பாளராக இருந்த கால காரணத்தில் அவங்களுக்கு அந்த புதிய வேலைவாய்ப்பு அந்த நியமனம் கூட கிடைக்கவில்லை. அந்த வகையிலே அவ்வாறு சிலர் பல தங்களுடைய நிதியை செலவழித்து கட்சியினுடைய பரப்புரையிலே ஈடுபட்டார்கள். அப்போ இவ்வாறானவர்களுக்கு நாங்கள் ஒரு முன்னுரிமை வழங்கி ஆக வேண்டும் என்றது ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. கட்சி தீர்மானங்களை மீறி வேற கட்சிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள், வேற கட்சியிலே தேர்தலில் போட்டி போட்டவர்கள், உயிரிழந்தவர்கள், வெளிநாடு சென்றவர்கள், அதே போல விருப்பம் இல்லாதவர்களை மாற்றி அவர்களுக்கு பதிலாக புதியவர்களை நியமிக்கிறதாகவும் அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதே போலதான் எங்களுடைய இந்த கட்சியிலே ஒழுக்காட்டு விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுக்கிறதாக பேசப்பட்டது. அதிலே சிலருக்கு ஒழுக்காட்டு எடுத்ததை பற்றி சில சந்தேகங்கள் சிலருக்கு இருந்தது. அந்த சந்தேகங்களுக்கும் பூர்ணமான பதில் அந்த கூட்டத்திலே வழங்கப்பட்டது. கட்சி தீர்மானத்தை மீறினவர்களுக்கு எதிராக ஒழுக்காட்டு விசாரணைகள் தொடர்கிறதாகவும் சொல்லப்பட்டது. அந்த வகையிலே நான் நினைக்கிறேன், மிக நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இருந்து தான் மத்திய செயற்குழு உறுப்பினராக இருக்கின்றேன். முதலாவது முறையாக ஒரு அமைதியாக ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு மத்திய செயற்குழுவை நான் பார்த்து கூட்டத்தை கண்டிருந்தேன். என்றால் வழமையாக மத்திய செயற்குழுவிலே நாங்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைத்தாலும் கூட அதுகள் ஒரு ஒரு ஏனோ தானோ என்ற போக்கிலே தான் அந்த கூட்டங்கள் நடைபெறும். ஆனால் இதிலே வாதங்கள் பிரதிவாதங்கள் முன்வைத்து நாங்கள் விவாதித்து அனைவரும் ஒற்றுமையாக சில தீர்மானங்கள் எடுக்கக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே அதிலே எங்களுடைய புதிதாக தலைவராக தெரிவு செய்யப்பட்ட சி வி கே சிவஞானம் ஐயாவுக்கு பெரிய பங்கு இருந்தது அந்த கூட்டத்தை சரியாக வழிநடத்தினதுக்காக. எங்களுடைய செயலாளர் அவர்களுக்கும் நான் நினைக்கிறேன் முதலாவது முறையாக ஒரு செயலாளராக ஒரு கூட்டத்தை நடத்தக்கூடியதாக இருந்தென்றால், இல்லை என்றால் எப்பொழுதும் தலைவருக்கும் கூட்டத்தில் இருக்கிற மத்திய செயற்குழு உறுப்பினருக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகளை சமாளிக்கிறது அவருடைய நேரம் கூடுதலாக போய்விட்டது. அந்த வகையிலே தமிழரசு கட்சி ஒரு ஆரோக்கியமான பாதையிலே செல்கின்றது. சிலருக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். ஒழுக்காட்டுகள் எல்லாம் எடுக்கிறது ஒரு கட்சி என்றுன்னா கட்டுப்பாடு இருக்க வேணும். சிலர் முட்டாள்தனமான வாதங்களை எல்லாம் முன்வைப்பார்கள் ஒழுக்காட்டு சம்பந்தமாக. ஆனால் ஒரு கட்சி என்றால் ஒழுக்கமாக ஒரு கட்சி முன்னெடுக்கப்பட வேணும். அந்த வகையிலே நாங்கள் இந்த கட்சியை மேலும் பலப்படுத்தி இன்னும் கட்டியெழுப்பி கட்சியிலே இன்னும் அதிகமான ஆசனங்கள் எடுக்கக்கூடிய வகையாக எங்களுடைய கட்சியை கட்டியெழுப்புவோம். அதுக்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒரு ஆரம்பமாக இருக்கும். உண்மையிலே நேற்றைய தினம் கூட நான் சம் நாட்டினுடைய தெற்கிலே அரசியலை பார்த்தால் ஜனாதிபதி அவர்கள் ஒரு நேற்று ஒரு களுத்துறை மாவட்டத்திலே ஒரு கூட்டத்திலே பல கேள் பல பல விடயங்களை சொல்லியிருந்தார். உண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் இனி வருங்காலங்கள் அவரும் மனதிலே பதிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விடயம், தற்பொழுது அவர் ஜனாதிபதி. அவர் முந்தைய காலப்பகுதியிலே போல நாட்டிலே நடக்கிற பிரச்சனைகளை மேடையிலே வந்து சொல்லி போட்டு போறதுன்றது மட்டும் போதாது. எங்களுக்கு எல்லாருக்கும் பிரச்சனை தெரியும். நேற்று பார்த்திருந்தால் எழுபத்தி மூன்று ஆயுதங்கள் பிரிசன் இராணுவத்திலே இருந்து களவு போனதுண்டு. இதெல்லாம் களவு போனென்றால் இதுக்கு உடனடியாக குழுவை அமைத்து இதுக்கான நடவடிக்கை எடுக்க வேணும். அதே போல தான் மட்டக்களப்பு மாவட்டம் போல மாவட்டத்திலே பல ஊழல் செய்த அதிகாரிகள் இன்னும் மேலும் உயர் பதவிகளுக்கு வழங்கப்படுது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல ஊழல்வாதிகளை அவங்கள் என்பிபி அரசாங்கத்தினுடைய ஆதரவாளர் என்றதை சொல்லிக்கொண்டு இன்னும் அதிகமான உயர் பதவிகள் அடைவதற்கோ இல்லாட்டி அவங்கள் தங்களுடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்கிற வகையான செயல்பாடுகளை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையிலே இந்த வாரத்திலே பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கடுமையாக பேசியிருக்கின்றேன். அதே போல தான் ஜனாதிபதியை நேரடியாக சந்தித்து பேச வேண்டும். கடந்த காலத்திலே அரசாங்கங்கள் கட்சி சார்ந்த அரசியலை முன்னெடுத்தது போல தற்பொழுது என்பிபி அரசாங்கம் சில முன்னெடுப்புகளை செய்யக்கூடிய செய்து கொண்டு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இது ஆரோக்கியமான விடயம் அல்ல. ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் சொல்றார் எல்லா கட்சியிலும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்று. ஆனால் மாவட்டத்திலே பிரச்சனைகளுக்கு நீதி வேண்டும் என்று பேசும் அதிகாரிகளை பழிவாங்கும் செயல்பாடு நடக்குது. அதே போல கடந்த காலத்திலே கற்பணி தாய்மாரிலே பால் களவெடுத்த சில பிரதேச செயலாளர்மாருக்கு நல்ல சலுகைகளை வழங்கப்படுது. காணிகளை புள்ளியானுக்கு களவெடுத்து கட்டி காணிகளை காணி அமைப்பு செய்யறதுக்கு உதவிய பிரதேச செயலாளர்மாருக்கு ப்ரொமோஷன் எல்லாம் கிடைக்க போறதாக அறிகிறேன். அந்த வகையிலே இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய ஜனாதிபதியாக தற்பொழுது ஜனாதிபதியாக செயல்பட்டு இந்த விடயங்களுக்கு சரியான முடிவுகளை எடுத்து தர வேண்டும் என்பதை இந்த இடத்தில் சொல்லுகிறேன். நன்றி.
முன்னாள் அமைச்சர் விமல் சொல்லிக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, விமல் வீரவன்ச போன்றவர்கள் போராட்டங்கள் செய்வார்கள் தானே. அவங்களுக்கு ஏதோ அரசியல் செய்யறதுக்கு ஒரு பொருள் இல்லாமல் இருக்கிறார்கள், இதில் செய்வார்கள். செய்யட்டும், நம்ம செய்யும் பொழுது பார்ப்போம்.
ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நிழல் பாராளுமன்றத்தை ஒன்று அமைக்கப் போவதாக கூறியிருக்கின்றார் அவர் தலைமையில். இது ஒரு மாதிரி அழைப்பு எதுவும் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறதா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நிழல் ஷேடோ கேபினட் என்று சொல்லுவார்கள். அது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது சிவில் சமூக பிரதிநிதிகள் செய்ய வேண்டிய ஒரு விடயம், எதிர்கட்சியிலே இருக்கிற எதிர்கட்சி செய்ய வேண்டிய விடயம். நிழல் பாராளுமன்றங்கள், நிழல் கேபினட் அமைச்சர்கள் வந்து எத்தனையும் இருக்கலாம். உண்மையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எப்பொழுதும் எதிர்கட்சியிலே இருக்க அதிகாரம் இல்லாமல் இருக்கும் பொழுது சிலதுகளை ஒழுங்காக செய்திருக்கிறார். அதிகாரம் கையில் கிடைத்தால்தான் அவர் புலியான பாதைக்கு அதிகார முகத்துடன் போவார். அந்த வகையிலே இப்போ அதிகாரம் இல்லாமல் இருக்கும் பொழுது நிழல் பாராளுமன்றத்தில் வச்சு சில நல்ல விடயங்களை அவரும் செய்யலாம். அந்த வகையிலே நாங்கள் எனக்கு இதுவரைக்கும் எந்த அழைப்பும் வரவில்லை.
அஹ், நிழல் பாராளுமன்றம் என்று சொல்லி ஒரு ஒரு அப்படி ஒரு ஒரு கட்டமைப்பு ஒன்று இல்லை. அஹ், அந்த வகையிலே அவர் அஹ், அழைத்தால் உண்மையாக அவரிடம் பேசலாம். அஹ், நாட்டிலே தேசிய மட்டத்தில் இருக்கும் பிரச்சனையை பற்றி ம், அவருக்கு இப்போ நல்ல அனு அனுபவம் இருக்குது. நாட்டில் இருக்கிற குழப்பங்கள், அவரால் ஏற்பட்ட செய்யப்பட்ட குழப்பங்களும் இருக்குது. சில குழப்பங்களை அவரால் வளர்த்த குழப்பங்களும் இருக்குது. அவருக்கு சம்பந்தம் இல்லாத குழப்பங்களும் இருக்குது நாட்டிலே. அப்போ அந்த வகையிலே நிழல் நிழல் பாராளுமன்றம் ஒன்று உருவாக்கினால் அது அதை ஆரோக்கியமாக பயன்படுத்தினால் அது ஒரு நல்ல விடயமாக கூட இருக்கலாம். எங்களோட.